எங்களுடைய பிரச்சனைகள் சிங்கள மக்களுக்கு போதிய அளவில் ஒழுங்கான முறையில் சொல்லப்படவில்லை. அது இனவாதிகளினுடைய பார்வையில் தான் சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே அவர்களுக்கு எங்களுடைய பிரச்சனையின் உண்மைத்தன்மையை நேரடியாக மக்களோடு மக்களாக உரையாற்றுவதற்கான ஒரு தளம் ஒன்றை நான் தேடிக்கொண்டிருந்தேன். அனைவரும் ஓம் என்று கூறியிருந்த தருணத்தில் தான் ரணில் விக்ரமசிங்க இடையினால் வந்து ராஜபக்ச தரப்பை காப்பாற்றுவதற்காக வந்து அவருடைய நீண்டகால ஜனாதிபதி ஆசையை நிறைவேற்றி கொண்டு இந்த போராட்டத்தை முடக்கியிருந்தார். இந்த போராட்டம் முடங்காமல் இருந்திருந்தால் இது ஒரு மாபெரும் ஒரு பொறிமுறை மாற்றத்திற்கான அடிப்படையாக நிச்சயமாக அமைந்திருக்கும். இவர் வேண்டாம் என்று சொல்வதற்கு நாங்கள் புறக்கணிப்பை செய்கின்றோம். எது வேண்டும் என்று சொல்வதற்காக நாங்கள் ஒரு நபரை நிறுத்த வேண்டிய தேவை இருந்தது. அந்த கொள்கைகளை நாங்கள் ஒரு கெப்பைனுக்களால், அதாவது ஒரு பிரச்சாரத்துக்கூடாக கொண்டு சேர்க்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றதை உணர்ந்த காரணத்தால் தான் நாங்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்துவதற்காக இந்த கூட்டமைப்பை உருவாக்கி இருக்கின்றோம். இப்படி இவ்வளவு காலம் தென்னிலங்கையில் பேச தயங்கிய தீர்க்கமான அரசியல்கள் அத்தனையும் இங்கு பேசப்பட்டிருக்கின்றது. இது நிச்சயமாக எங்களுடைய அரசியல் எதிர்காலத்திற்கு ஒரு சிறந்த படியாக அமையும் என்பதில் எனக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. அவர்களும் ஒரு அடக்குமுறையாளர்களாகத்தான் பார்க்கப்பட வேண்டியவர்கள். எனவே அவர்களுடைய இந்த நடவடிக்கைகளுக்கு போதிய அளவிலே எதிர்ப்பு இல்லாமல் இருக்கின்றது, ஒரு பயம் இருக்கின்றது, இணைந்து செயற்பட வேண்டும் என்ற சிந்தனை இருக்கின்றது. ஆனால் அவர்களுக்கு அவர்களுடைய நீண்டகால இலக்கு இலங்கை என்கின்ற நாட்டை தங்களுடைய முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற ஒரு இலக்காக இருக்கும் பொழுது அதனை நாங்கள் நிச்சயமாக எதிர்க்க வேண்டும். ஏற்றுமதி வருமானம் அதிகரிக்க வேண்டும், இறக்குமதி செலவு கட்டுப்படுத்தப்பட வேண்டும். இறக்குமதி செலவை கட்டுப்படுத்துவதற்கு எந்தவித திட்டமும் இல்லை, ஏற்றுமதி வருமானத்தை அதிகரிப்பதற்கான எந்தவித முயற்சியும் இல்லை. இது ரெண்டும் இல்லாமல் வெறுமனே கடனை நம்பி இயங்கிக் கொண்டிருந்தால் இந்த நாடு மீண்டும் அதே இடத்தில் தான் போய் நிற்கும் என்பதை தான் பொருளாதார நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர்.
உயிரோடை தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு முறை தாய களம் நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் அரகலய போராட்டத்தில் முக்கியமான ஒரு பங்காளியாக செயற்பட்டு வரும் தற்போது உருவாக்கப்பட்டிருக்கின்ற மக்கள் போராட்ட முன்னணி என்ற அமைப்பினுடைய முக்கியஸ்தருமான ராஜீவ்காந்த் ராஜ்குமார் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் ராஜீவ்காந்த்.
வணக்கம்.
நீங்கள் அந்த அரகலய போராட்டத்தில் முக்கியமான ஒரு பங்காளியாக இருந்திருக்கின்றீர்கள். தமிழர்கள் பெருமளவுக்கு குறைவாக இருந்த போதிலும் நீங்கள் ஒரு முக்கிய தமிழராகவும் முக்கிய ஒரு பங்காளியாகவும் இருந்திருக்கின்றீர்கள். அந்த அரகலய போராட்டத்தில் இணைந்து நீங்கள் செயற்பட்டதற்கு என்ன காரணம்?
குறிப்பாக நான் மிக நீண்ட காலமாகவே வடக்கு கிழக்கில் இருந்து வேலை நிமித்தம், என்னுடைய படிப்பு நிமித்தம் கொழும்பிற்கு வந்த ஒருவன். அந்த காலத்திலிருந்தே எங்களுடைய பிரச்சனைகள் சிங்கள மக்களுக்கு போதிய அளவில் ஒழுங்கான முறையில் சொல்லப்படவில்லை. அது இனவாதிகளினுடைய பார்வையில் தான் சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே அவர்களுக்கு எங்களுடைய பிரச்சனையின் உண்மைத்தன்மையை நேரடியாக மக்களோடு மக்களாக உரையாற்றுவதற்கான ஒரு தளம் ஒன்றை நான் தேடிக்கொண்டிருந்தேன். அந்த அடிப்படையில் முதலில் மங்கள சமரவீர இங்கு ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு இயக்கத்தை ஆரம்பித்திருந்தார். அந்த இயக்கத்தில் 2021 சேர்ந்து சிங்கள மக்களுக்கு தமிழ் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதன் பிற்பாடு 2022ஆம் ஆண்டு அரகல போராட்டம் ஆரம்பித்த பொழுது நான் அந்த இடத்தை எங்களுக்கு ஒரு தளமாக பயன்படுத்தி தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை உரையாடி கொள்வதற்கான ஒரு இடமாகவும் தமிழ் மக்கள் சார்பாக தொழிற்படக்கூடிய செயற்பாட்டாளர்கள் பலரையும் இணைக்கக்கூடிய ஒரு தளமாகவும் நான் அதனை அவதானித்திருந்தேன். தமிழ் மக்களினுடைய போராட்ட நிராகரிப்பு என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. ஆனால் தென்னிலங்கையிலிருந்து ஒரு சொலிடாரிட்டி, ஒத்துழைப்பு அரசியல் ஒன்றை நடத்த விரும்பும் என்னை போன்றவர்களுக்கு அது ஒரு சரியான இடமாகத்தான் அமைந்தது. அதன் தொடர்ச்சியாக நாங்கள் பல வேலை திட்டங்களை வடகிழக்கோடு இணைந்து இன்று வரை செய்து கொண்டிருக்கின்றோம்.
அரகலய போராட்டம் அதன் எதிர்பார்த்த இலக்கை அடைந்ததா அல்லது அடைய முடியாமல் போய்விட்டதா? அதற்கு என்ன காரணம்? நீங்க எதிர்பார்த்த இலக்கு என்ன உண்மையில்?
கோட்டா கோகம என்றுதான் அதை நாங்கள் அடையாளப்படுத்தி இருந்தோம். கோட்டா வீட்டுக்கு போனால் சரி என்பதல்ல அதன் அர்த்தம். அதன் பிற்பாடு ஒரு மாபெரும் பொறிமுறை மாற்றம் ஒன்றை நாங்கள் கேட்டிருந்தோம். அந்த பொறிமுறை மாற்றத்திற்கான ஆரம்பகட்ட பூர்வாங்க பணிகள் பலவும் செய்யப்பட்டது. இறுதியில் அந்த இலக்கு, அதான் பிரதான இலக்கு, அது அடையப்படாமலே அந்த போராட்டம் ஆயுதங்களால் அடித்து விரட்டப்பட்டு ஒரு வன்முறையை பாவித்து அந்த போராட்டம் ரணில் விக்ரமசிங்கவால் கலைக்கப்பட்டது. எனவே அந்த போராட்டம் தன்னுடைய இலக்கை அடையவில்லை. தன்னுடைய இலக்கை தொடர்ந்து முன்னெடுப்பதற்காக பலரும் அதில் இருந்தவர்கள் சிவில் சமூக அமைப்புகளை உருவாக்கி இருக்கின்றார்கள். நாங்கள் பலர் மக்கள் பேரவை என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி நாடு முழுவதும் 34 மக்கள் பேரவைகளை உருவாக்கி இருக்கின்றோம். அதனூடாக அன்று நாங்கள் முன்வைத்த அந்த மாபெரும் போராட்டங்களுக்குரிய அடிப்படை காரணங்கள், அதனுடைய தீர்வுகள் தொடர்பாக இன்றும் அந்த விடயங்களை உயிர்ப்போடு வைத்திருப்பதற்கும் அந்த போராடும் வர்க்கத்தை இணைப்பதற்குமான ஒரு இணைப்பு பாலமாக இந்த அரசியலை நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில், அரகல என்கின்ற போராட்டம் தன்னுடைய இலக்கை அடையவில்லை.
ஆயுத முனையில் அது அடக்கப்பட்டதான் அதை அடைய முடியாமைக்கு காரணம் என்று கூறுகின்றீர்களா?
நிச்சயமாக. ஏனென்றால் நாங்கள் நேரடியாக அன்றிருந்த எதிர்க்கட்சி தலைமைகளோடு பேசி ஒரு இடைக்கால நிர்வாக சபை, அதை மக்கள் பேரவைகளோடு இணைந்து அவர்களுடைய சிந்தனைகளை உள்வாங்கி செயற்பட வேண்டும் என்ற ஒரு தீர்க்கமான முடிவை இறுதி நேரத்தில் எடுத்துக்கொண்டிருந்தோம். அதற்கு அவர்கள் அனைவரும் ஓம் என்று கூறியிருந்த தருணத்தில் தான் ரணில் விக்ரமசிங்க இடையினால் வந்து ராஜபக்ச தரப்பை காப்பாற்றுவதற்காக வந்து அவருடைய நீண்டகால ஜனாதிபதி ஆசையை நிறைவேற்றி கொண்டு இந்த போராட்டத்தை முடக்கியிருந்தார். இந்த போராட்டம் முடங்காமல் இருந்திருந்தால் இது ஒரு மாபெரும் ஒரு பொறிமுறை மாற்றத்திற்கான அடிப்படையாக நிச்சயமாக அமைந்திருக்கும் என்றால் அப்ப அந்த இடத்தை நோக்கித்தான் சென்று கொண்டிருந்தது. ஆனால் அங்கிருந்த பலருக்கும் பாராளுமன்றத்தை கைப்பற்றுவதோ ஆட்சியை கைப்பற்றுவதோ ஒரு முக்கியமான நோக்கமாக இருக்கவில்லை. அது ஒரு ஜனநாயக விரோத செயல் என்று அனைவரும் ஒருமித்த கருத்தோடு இருந்தபடியால் அதை செய்யவில்லை. இல்லாவிட்டால் அவர்கள் ஆட்சியை கூட கைப்பற்ற அளவுக்குத்தான் அன்று அவர்களுடைய செல்வாக்கு இருந்தது. நானும் அதில் ஒருவனாக இருந்தபடியால் கூறுகின்றேன். எனவே இடையில் இந்த ஆயுதங்களை கொண்டு இந்த போராட்டம் இப்படி மிக மோசமான முறையில் அடக்கப்படாமல் இருந்திருந்தால் ஒரு பொறிமுறை மாற்றத்திற்கான அடித்தளம் ஒன்று மிகச் சிறப்பாக இடப்பட்டிருக்கும் என்பதில் எனக்கு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
இந்த பொறிமுறை மாற்றம் அல்லது முறைமை மாற்றம் என்று நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த அந்த முறைமை மாற்றம், அதாவது இந்த சிஸ்டம் சேஞ்ச் என்ன?
சிஸ்டம் சேஞ்ச் என்றது இன்று நடைமுறையில் இருக்கின்ற அரசியல் அமைப்பில் இருந்து எங்களுடைய இந்த பொறிமுறை, நாட்டினுடைய ஒட்டுமொத்த பொறிமுறையும் பொருளாதார நலன்கள் சாராமல் அதிகார வர்க்கத்திற்கு சார்பாகவும் அடித்தட்டு மக்களுக்கு விரோதமாகவும் இனவாதத்தை மேலும் வலுப்படுத்துகின்ற ஒரு அமைப்பு முறையாகவும் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த அடிப்படை அமைப்பு முறையில், அதாவது அதிகார வர்க்கத்திற்கான சார்பாக இருக்கக்கூடிய இந்த அமைப்பு முறையிலே ஒரு பாரிய மாற்றம் ஒன்று எழ வேண்டும். இதே பொறிமுறைக்குள் 75 வருடமாக சிக்கப்பட்டு இந்த நாட்டை முன்னேற்ற முடியாமல் போனதற்கு இந்த பொறிமுறை ஒரு பிரதான காரணம் என்று அடையாளம் கண்டிருந்தோம். எனவே அதற்கு மாற்றீடான பொறிமுறைகளை பற்றி நாங்கள் தீர கலந்து ஆலோசித்து இன்று இருக்கக்கூடிய இந்த ஊழல் நிறைந்த இந்த பொறிமுறை, ஊழலுக்கு வித்திடக்கூடிய இந்த பொறிமுறை, மீண்டும் மீண்டும் ஒரே நபர்கள் ஆட்சி கதிரையில் அமரக்கூடிய இந்த பொறிமுறையை மாற்றுவதற்கான ஆரம்பகட்ட பூர்வாங்க விடயங்களை நாங்கள் கலந்துரையாடி கொண்டிருந்த சமயத்தில் தான் இந்த பிரச்சனைகள் வந்தது. ஆனால் நாங்கள் பொறிமுறை மாற்றம் தொடர்பாக அரகல ஆரம்பத்தில் இருந்தே இந்த பொறிமுறைகள் எந்தெந்த விடயத்தில் பிழையாக இருக்கின்றது, இந்த நடைமுறையில் இந்த நாடு எந்தவித முன்னேற்றத்தையும் அடையாது, இந்த நாடு மேலும் மேலும் கடன் சுமைக்குள் விழும், மேலும் கடன்களைத்தான் வாங்கும், இந்த நாட்டில் சரியான சிஸ்டம் இல்லை, அதாவது உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவித்து உள்நாட்டு வருமானத்தை அதிகரித்து ஏற்றுமதி வருமானத்தை அதிகரிப்பதற்கான உள்நாட்டு ஊக்குவிப்புகளை ஏற்படுத்தி உள்நாட்டு உற்பத்திகளை உலகத்தரத்திற்கு உயர்த்துகின்ற அந்த திட்டங்கள் உட்பட பொருளாதார ரீதியான, சமூக ரீதியான, இன ரீதியான அனைத்து விடயங்களிலுமே ஒரு மாபெரும் பொறிமுறை மாற்றம் வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் அனைவரும் தீர கலந்து ஆலோசித்து முன்வைத்திருந்தோம்.
இந்த அரகலய போராட்டத்தில் தமிழ் மக்களுடைய பங்கு பெருமளவுக்கு இருக்கவில்லை என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகின்றது. இதற்கு என்ன காரணம்?
குறிப்பாக தமிழ் மக்கள் அரகல என்று சிங்களத்தில் சொல்வது போராட்டம். எனவே சிங்கள மக்களுக்கு இது ஒரு முதலாவது போராட்டமாக இருந்திருக்கலாம். தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் மிக நீண்ட காலம் போராடி கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களது போராட்டம் எதுவும் மதிக்கப்படவில்லை. அந்த போராட்டத்திற்கான சரியான பதில்கள் வழங்கப்படவில்லை. தமிழ் மக்களுடைய அரசியல் போராட்டங்கள் அனைத்துமே நசுக்கப்பட்டிருக்கின்றது. ஆயுத போராட்டம் மிக கொடூரமான முறையில் முடித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ் மக்கள் மிக நீண்ட காலமாக நீதி கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு எந்தவித பதிலும் இல்லை. எனவே இத்தனை போராட்டங்களையும் மதிக்காமல், உரிமையை மதிக்காமல் இருக்கின்ற இந்த இலங்கை அரசை கூட கேள்வி கேட்காதவர்கள் தங்களுக்கு ஒரு உணவு பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை வரும் பொழுது வீதிக்கு வந்திருக்கின்றார்கள். எனவே நாங்கள் எந்த அடிப்படையில் அவர்களுக்கு ஆதரவு வழங்குவது? அவர்கள் எங்களுடைய போராட்டங்களை மதிக்கவில்லை, எனவே நாங்கள் இந்த போராட்டத்துக்கு ஆதரவளிக்க முடியாது என்கின்ற ஒரு அரசியல் முடிவை தமிழ் மக்கள் எடுத்திருந்தார்கள். அது சரியானது ஒரு முடிவாகத்தான் நான் பார்க்கின்றேன். நான் அங்கு சென்றதற்கான காரணம் வேறு. நான் வந்து ஒரு சொலிடாரிட்டி மூவ்மெண்ட்டை நடத்தி கொண்டிருக்கிற ஒருத்தர் தான். தெற்கிலிருந்து வடக்கு கிழக்கில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற அரசியலுக்கான ஒத்துழைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை தான் நான் வைத்திருக்கிறேன். எனவே எனது அமைப்பு ரீதியாக, எனது அரசியல் ரீதியாக தமிழ் மக்களுடைய அரசியலை கொண்டு சேர்க்கின்ற அந்த பணிக்கு நான் இந்த இடத்தை பாவித்திருந்தேன். மற்றும்படி ஒட்டுமொத்த தமிழர்களும் இந்த அரகலக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்றால் அதில் பல்வேறு கூறுகளை, அரசியல் கோட்பாடுகளை நாங்கள் ஆராய வேண்டியிருக்கின்றது. எனவேதான் அவர்கள் இதில் பங்கேற்காத தொடர்பாக, அவர்கள் இதை நிராகரித்தது தொடர்பாக எனக்கு சரியான பார்வைதான் இருக்கின்றது. அவர்கள் நிராகரித்தது அரசியல் ரீதியாக மிகவும் சரியான ஒன்று என்றுதான் நான் அன்றிலிருந்து கூறி வருகின்றேன்.
அரகலய போராட்டம் இன்று ஒரு கட்சியாக அல்லது அரசியல் இயக்கமாக மாறி இருக்கிறது. அதாவது மக்கள் போராட்ட முன்னணி என்ற பெயரில் இந்த ஒரு கட்சியாக தொடங்கி இருக்கின்றது. இந்த மாற்றத்திற்கு என்ன காரணம்?
குறிப்பாக நாங்கள் இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் வரும் பொழுது சில விடயங்களை எதிர்பார்த்து காத்திருந்தோம். எங்களுடைய கோரிக்கைகள், இந்த நாட்டில் ஏற்படக்கூடிய பிரதான மாற்றங்கள், இனப்பிரச்சனை தொடர்பான விடயங்கள் தொடர்பாக பிரதான வேட்பாளர்கள் நல்ல பதில்களை சிலர் முன்வைப்பார்கள் என்று ஆவலாக காத்திருந்தோம். ஆனால் அதில் யாருமே எங்களுக்கு பொருத்தமான பதில்களையோ நாங்கள் எதிர்பார்த்த விடயங்களையோ முன்வைக்கவில்லை. எனவே நாங்கள் இறுதியாக இரண்டு தீர்மானங்களை எடுத்திருந்தோம். ஒன்று, நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலை முற்றாக புறக்கணிக்க வேண்டும் என்ற ஒரு முடிவெடுத்திருந்தோம். எப்படி தமிழ் தரப்பு இரண்டு பிரதான முடிவுகளோடு இருக்கின்றது, ஒன்று புறக்கணிப்பு, இன்னொன்று பொது வேட்பாளர் என்ற போது, அதே போர்வையில் தான் நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணித்து விட்டு நாங்கள் ஒரு சரியான ஜனாதிபதி வரும் வரைக்கும் நாங்கள் அதற்கான அழுத்தத்தை கொடுக்கின்ற ஒரு அணியாக இருப்போம் என்றுதான் எங்களுடைய முடிவு இருந்தது. ஆனாலும் பலருடைய ஆதங்கத்தின்படி நாங்கள் என்ன காரணத்தால் இதை புறக்கணிக்கின்றோம் என்பதற்கு நாங்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்ற ஒரு தேவை இருக்கின்றது. அதாவது இவர் வேண்டாம் என்று சொல்வதற்கு நாங்கள் புறக்கணிப்பை செய்கின்றோம், எது வேண்டும் என்று சொல்வதற்காக நாங்கள் ஒரு நபரை நிறுத்த வேண்டிய தேவை இருந்தது. அந்த கொள்கைகளை நாங்கள் ஒரு கெப்பைனுக்களால், அதாவது ஒரு பிரச்சாரத்துக்கூடாக கொண்டு சேர்க்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றதை உணர்ந்த காரணத்தால் தான் நாங்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்துவதற்காக இந்த கூட்டமைப்பை உருவாக்கி இருக்கின்றோம். இந்த கூட்டணி 4 கட்சிகளுடனும் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட சிவில் சமூக அமைப்புகளுடனும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே பல கொள்கைகள், தீர்மானங்கள் மிகவும் தீர்க்கமாக உரையாடி எடுக்கப்பட்டிருக்கின்றது. நாட்டுக்கு நலன் தரக்கூடிய தமிழ், குறிப்பாக தமிழ் மக்களுக்கு நலன் தரக்கூடிய 4 தேசிய இனங்களை அங்கீகரித்து சுயாட்சி அங்கீகரிக்கின்ற ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தோடு களமிறங்க போகின்ற ஒரே அமைப்பு இந்த அமைப்பாகத்தான் இருக்கும். எனவே இது தென்னிலங்கையை பொறுத்தவரையில் ஒரு புதிய மாற்றத்துடன் வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது. குறிப்பாக பல மக்களை இணைத்து ஒரு ஜனாதிபதியை வெளியேற்றிய அந்த சக்தியில் இருக்கக்கூடிய அமைப்பினர் இவ்வாறு ஒரு விடயத்தை முன்வைத்திருப்பது எதிர்காலத்திற்கு சிறந்ததாக அமையும். இது ஒரு சிறந்த பிரச்சாரமாக அமையும். எனவே தமிழ் தரப்பில் இருக்கின்ற தலைவர்களுடன் தொடர்ந்து நாங்கள் பேசி இன்னும் சிறந்த இடத்திற்கு இந்த அரசியலை கொண்டு செல்வதற்கான முதல் கட்ட படியாக நான் இதை பார்க்கின்றேன்.
அரகலய எனப்படும் அந்த போராட்டத்தில் இணைந்திருந்த அனைத்து தரப்பினருமே இந்த முன்னணியில் இணைந்திருக்கிறார்களா? இந்த அரசியல் முன்னணியில்
அனைத்து தரப்பினரும் இல்லை. குறிப்பாக இந்த நிலைப்பாடுகள் அரகலவிலும் எத்தனையோ நிலைப்பாடு பிழைத்தவர்கள், இனவாதிகள் எல்லாம் இருந்தார்கள். இவர்கள் இனவாதங்களை முன்வைக்காத இடதுசாரிய கொள்கைகளோடு இயங்குகின்ற பலரும், மிக நீண்ட காலமாக செயற்பாட்டு அரசியலே இருந்து வந்தவர்களும், இந்த நாட்டினுடைய நலன் கருதி இந்த நாட்டில் 4 தேசிய இனங்கள் இருக்கின்றது, அவர்களுக்கான உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என்ற அந்த சிந்தனையில் இருக்கக்கூடிய தரப்பு மட்டும் இணைந்திருக்கின்றது. ஆனால் ஒரு பெருமையான தரப்பு இந்த அரகல போராட்டத்தை முன்னின்று தலைமை தாங்கி நடத்திய ஒரு தரப்பு தான் இதில் இணைந்திருக்கின்றது. எனவே அவர்களுக்கான அந்த மக்கள் ஆதரவும் சக்தியும் இருக்கின்றது. வெல்லக்கூடிய அளவில் இருக்கின்றதா இல்லையா என்பது உண்மையிலே அது எங்களுக்கு தெரியும் என்ன நிலைமை என்று. ஆனால் நாங்கள் இந்த கொள்கைகளை கொண்டு சேர்க்க வேண்டிய தேவை, எது சரியானது என்கின்ற பேச வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது என்ற அடிப்படையில் தான் இந்த தேர்தல் விடயத்தை ஆரம்பித்திருக்கிறோம்.
தமிழ் மக்களுக்கு சுயாட்சி உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பது கூட உங்களுடைய ஒரு நிலைப்பாடாக இருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் எடுக்கும் போது சிங்கள மக்கள் மத்தியில் அது எவ்வாறான பிரதிபலிப்புகளை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கின்றீர்கள்?
இது வந்து இந்த நிலைப்பாடு தொடர்பாக நாங்கள் வெளியிடப் போகின்ற அறிக்கை, தேர்தல் விஞ்ஞாபனம். என்னை பொறுத்தவரையில் சிங்கள மக்களுக்கு வலிக்கும் அல்லது சிங்கள இனவாதிகள் இதனை வேறு விதமாக எடுப்பார்கள், மீண்டும் இனவாதம் பெருகும் என்கின்ற சிந்தனைக்குள் நாங்கள் செல்ல தேவையில்லை. இனவாதம் என்பது அப்படியே தான் இருக்கிறது. நீங்கள் என்ன செய்தாலும் அவர்கள் இனவாதத்தை கக்கிக் கொண்டுதான் இருப்பார்கள். அப்படித்தான் நாங்கள் இந்த முடிவை எடுத்தோம். இது இனவாதிகளுக்கு ஒரு வலியை ஏற்படுத்தும் என்பதற்காக ஒரு சிறந்த விடயத்தை நிராகரிப்பது ஒரு சரியான அரசியலாக இருக்காது என்கின்ற ஒரே முடிவிலே நாங்கள் சரியான ஒரு விடயத்தை மிக தீர்க்கமாக உரையாடி, இது சிங்களவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான், ஆனால் தமிழர்கள் சார்பாக அல்லது ஏனைய இனங்கள் சார்பாக மிக தீர்க்கமான ஒரு முடிவு, நாட்டின் எதிர்காலத்திற்கு இதைவிட ஒரு சிறந்த தீர்வு இருக்க முடியாது என்கின்ற ஒரு தீர்வுக்கு தான் வந்திருக்கணும். இது உடனே எடுத்த முடிவல்ல. இது சில மாதங்களாக மிக நீண்ட உரையாடல்கள், வாத பிரதிவாதங்கள் எல்லாம் இடம்பெற்று அதன் பிற்பாடு அனைவரும் சேர்ந்து எடுத்த ஒரு முடிவாகத்தான் இந்த சுயாட்சியை வழங்க வேண்டும், அவர்களுக்கு அத்தனை உரிமையும் வழங்க வேண்டும், பாராளுமன்ற அதிகாரத்திற்கு மேலதிகமான ஒரு அதிகாரம் இருக்கின்ற அமைப்புகளை உருவாக்க வேண்டும், அந்த அமைப்பிலே மீண்டும் சிங்களவர்கள் பெரும்பான்மையா இல்லாத ஒரு அமைப்பு முறை உருவாக்கப்பட வேண்டும். அதாவது 1 1 1 1 தமிழர், ஈழத்தமிழர், மலையக தமிழர், முஸ்லீம்கள், சிங்களவர்கள் என்பன 1 1 1 என்ற அடிப்படையில் விகிதாசார முறையிலே அவர்கள் இருக்க வேண்டும். அதாவது சிறுபான்மையினருடைய நலன்களை பெரும்பான்மையினர் தீர்மானிக்க முடியாது என்கின்ற அடிப்படையில் அந்த செனட் முறையிலான ஒரு சபை உருவாக்கப்பட்டு அது இந்த சமஷ்டி அடிப்படையிலான ஆட்சி முறையை தொடர்ச்சியாக பாதுகாத்து கொண்டிருக்கின்ற முறை. இதற்காக ஏனைய நாடுகளில் இருக்கக்கூடிய சமஷ்டி முறைகள் ஆராயப்பட்டது, எது சிறப்பாக இருக்கும் என்று ஆராயப்பட்டது, சுயநிர்ணயம் என்றது பிரிந்து செல்கின்ற உரிமை வரைக்கும் தமிழர்களுக்கு இருக்கும் என்பது தொடர்பாக ஆராயப்பட்டது. இப்படி இவ்வளவு காலம் தென்னிலங்கையில் பேச தயங்கிய தீர்க்கமான அரசியல்கள் அத்தனையும் இங்கு பேசப்பட்டிருக்கின்றது. இது நிச்சயமாக எங்களுடைய அரசியல் எதிர்காலத்திற்கு ஒரு சிறந்த படியாக அமையும் என்பதில் எனக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. நாங்கள் பல முறைகளில் சிங்கள தலைவர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். இந்த முறை நிச்சயமாக இவர்கள் எங்களை ஏமாற்ற மாட்டார்கள். இவர்கள் ஒரு சிறிய தரப்பு தான், ஆனால் இவர்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு சாதகமாக அமையும் என்பதை நான் முழுமையாக நம்புகின்றேன்.
மாகாண சபைகள் மற்றது 13வது திருத்த சட்டம் தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
மாகாண சபை எங்களுக்கான ஒரு தீர்வு இல்லை. ஏனென்றால் நீதிமன்றங்களுக்கு கூடாக அதிகாரங்களை மீளப்பட்டிருக்கலாம். அப்ப ஏற்கனவே 33 வழக்குகள் போடப்பட்டு 13வது திருத்தத்திற்குரிய பல அதிகாரங்கள் பெறப்பட்டிருக்கின்றது. 13வது திருத்த சட்டம் என்றது அரசியலமைப்பில் இருக்கின்ற ஒரு சட்டம். ஒரு சட்டத்தை ஒரு நாடு அமுல்படுத்தாமல் வைத்திருக்கின்றன. அந்த நாடு வந்து மிக வெட்கி தலை குனியவன். எனவே ஒரு சட்டத்தை அமுல்படுத்து ஒரு திருடனை கைது செய்ய என்று நான் போலீசிடம் சென்று தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. போலீசினுடைய கடமை திருடனை கைது செய்வது. அதே போன்று ஒரு நாட்டினுடைய கடமை அரசியல் அமைப்பு சட்டத்தை அமுல்படுத்துவது. அரசியல் அமைப்பு சட்டத்தை அமுல்படுத்த சொல்வது என்னுடைய தேவை அல்ல. எனக்கு என்ன தேவை, என்னுடைய உரிமை என்ன என்பதை நான் தீர்க்கமாக உரையாடி கொண்டிருக்கின்றேன். 13வது திருத்த சட்டம் என்றது ஒரு போலி. அந்த போலியை அமுல்படுத்த சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கும் தெரியும் அது போலி என்று. எனவே நாங்கள் ஒரு போராட்டத்தை, ஒரு அதிகார பகிர்வுக்கான ஒரு போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கின்றோம் என்றால் அந்த அதிகார பகிர்வுக்கு பின்னர் நாங்கள் மீண்டும் ஒரு அதிகார பகிர்வுக்கான போராட்டத்தை முன்னெடுக்க கூடாது. எனவே நாங்கள் மீண்டும் ஒரு அதிகார பகிர்வு என்கின்ற விடயத்தை பேச முடியாத அளவிற்கான ஒரு அதிகார பகிர்வை நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இன்று இதை அமல்படுத்துங்கள், நாளை இன்னொன்றை கேட்போம் என்றால் அது பல நூற்றாண்டுகள் செல்லும். ஏற்கனவே உங்களுக்கு இது தந்திருக்க மாட்டோம். எங்களுக்கு என்ன தேவை என்பதை மிக தீர்க்கமாக தெளிவாக நாங்கள் இன்று ஒரு தரப்பிடம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றோம். சுயாட்சி என்ற முறைக்கு கொண்டிருக்கின்றோம். சமஷ்டி முறையிலான ஆட்சி ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதே போல் பலர் இணைந்து செயற்படும் பொழுது இந்த இலக்குகள் ஒன்றும் அடைய முடியாத இலக்குகளாக இருக்க போவதில்லை. எனவே 13ஐ நான் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. 13ஐ அமல்படுத்த என்று கூட நான் சொல்ல போவதில்லை. 13 தமிழர்களுக்குரிய தீர்வாக ஒரு பொழுதும் அமையாது என்பதை நான் மிக முழுமையாக அதனை படித்து தெளிந்தவன் என்ற அடிப்படையில் அதனை நான் முழுமையாக எதிர்க்கின்றேன்.
அந்த அரகலய இடம்பெற்ற போது பல்வேறு நினைவு கூறல்கள் இடம்பெற்றன. குறிப்பாக சிவராமுடைய நினைவுகூரல், முள்ளிவாய்க்கால் நினைவுகூரல், யாழ் நூலக எரிப்பு போன்றவற்றுக்கான நினைவுகூரல்கள் இடம்பெற்றன. ஆனால் அந்த அரகலய போராட்டம் முடிவடைந்த பின்னர் அவ்வாறான நிகழ்வுகள் எதனையும் நீங்கள் நடத்தாமல் இருப்பதற்கு என்ன காரணம்?
நடத்தி கொண்டுதான் இருக்கின்றோம்.
அப்படியா?
அரகல போராட்டத்தில் நடத்தப்பட்ட அத்தனை நினைவு கூறல்களும் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அப்ப சிவராம் அவர்களுடைய நினைவு தினம் இங்கிருக்கின்ற இளையோர் ஊடகவியலாளர்களால் நினைவு கூறப்பட்டது. அதே போன்று தொடர்ச்சியாக முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் இந்த முறை 3வது வருடமாக வெள்ளவத்தையில் போலீஸ் கெடுபிடிக்கு மத்தியில் நாங்கள் அதனை செய்திருந்தோம். அதே போன்று இதற்கு முன்னே வருடம் பொருளை கனத்த மயானத்துக்கு முன்னால் அதை நாங்கள் செய்திருந்தோம். அதே போன்று 83ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜூலை இன அழிப்பு இனக்கலவர நினைவு நாளை நாங்கள் அதே போன்று தொடர்ச்சியாக அரகல செய்திருந்தோம். அதற்கு பிற்பாடு சென்ற வருடம் அதை ஆரம்பித்த இடமான பொரள ஜங்ஷன்ல வந்து அதை செய்து அதுக்கு எங்களுக்கு பல எதிர்ப்புகள் வந்து சிலர் கைது செய்யப்பட்டார்கள். தொடர்ச்சியாக அன்று என்னென்ன போராட்டங்கள் இடம்பெற்றதோ அதனை நாங்கள் தொடர்ந்து பல எதிர்ப்புகளை தாண்டி முன்னெடுத்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். நீங்கள் செய்திகளை பார்த்திருந்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும். நாங்கள் தொடர்ச்சியாக அத்தனை விடயங்களும் செய்கின்றோம். அதனை நாங்கள் தொடர்ந்து செய்வோம். அது எங்களுடைய ஒரு அரசியலாக நாங்கள் பார்க்கின்றோம்.
எதிர்வரும் தேர்தல்களை, அதாவது ஜனாதிபதி, பாராளுமன்ற தேர்தல் போன்றவற்றை நீங்கள் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றீர்கள்?
ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்வதற்காகத்தான் இந்த அமைப்பை உருவாக்கி இருக்கின்றோம். எனவே ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் மிக தீர்க்கமான கொள்கைகளை உருவாக்கி தேர்தல் விஞ்ஞாபனத்திலே மிக தெளிவாக இந்த கொள்கைகளை குறிப்பிட்டு மக்கள் மத்தியிலே ஒரு பாரிய பிரச்சாரமாக இன்று இருக்கின்ற தலைவர்கள் ஒரு நாட்டுக்கான எந்தவித தீர்வையும் தரமாட்டார்கள் என்ற அடிப்படையில் அந்த ஜனாதிபதிக்கான அந்த தேர்தலுக்கான பிரச்சாரம் முன்னெடுக்கப்படும். இந்த அமைப்பு வந்து வெறுமனே ஜனாதிபதி தேர்தலை கையாள்வதற்காகத்தான் இந்த கூட்டணி உருவாக்கப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தலில் என்று வரும்பொழுது அது தொடர்பாக நாங்கள் வேறு சில முடிவுகளை தான் எடுக்க வேண்டியிருக்கும். நான் என்னை பொறுத்தவரை வடக்கு கிழக்கு மக்கள் நலன் சார்ந்த ஒரு முடிவுக்கு நான் செல்ல வேண்டியிருக்கும். ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரையில் இது ஒட்டுமொத்த நாட்டிற்குமான தேர்தல் என்ற அடிப்படையில் சிங்கள பகுதிகளில் எங்களுடைய பிரச்சாரம் எப்படி இருக்க வேண்டும், சிங்கள தரப்பு எங்களுக்காக என்ன முடிவெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நான் இந்த முடிவை எடுத்திருக்கின்றேன். அதேபோல் வடக்கு கிழக்கிலே புறக்கணிப்பு அல்லது பொது வேட்பாளர் என்கின்ற முடிவிற்கு தான் நான் என்னுடைய ஆதரவை தெரிவிக்கலாம் என்றுதான் என்னுடைய நிலைப்பாடு. நிச்சயமாக அவர்கள் அப்படி பொது வேட்பாளர்களை உருவாக்கினால் அவர்களோடு இந்த அமைப்பு சென்று பேசுவதற்கான ஆயத்தங்களில் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எங்களுக்கும் எங்களுடைய கொள்கைகளுக்கும் அவர்களுடைய வேண்டுகோளுக்கும் இடையிலே என்ன வித்தியாசங்கள் இருக்கின்றது, அதனை எவ்வாறு பூர்த்தி செய்யலாம் என்கின்ற தொடர்பான அடிப்படை கலந்துரையாடல்களை மேற்கொள்வதற்காக நாங்கள் அவர்களை நோக்கி செல்வதற்கு தயாராக இருக்கின்றோம்.
தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அரசியல் தீர்வு என்பதற்கு அப்பால் பொறுப்புக்கூறல் என்ற விடயமும் முக்கியமானதாக இருக்கின்றது. அந்த விடயத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய அணுகுமுறை என்ன?
பொறுப்புக்கூறல் தொடர்பாக நாங்கள் மிக மிக நீண்ட காலமாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பொறுப்புக்கூறலை தட்டி கழித்து விட்டு நாங்கள் முன் செல்ல முடியாது. எனவே முதலாவது இந்த அடிப்படையில் நல்லிணக்கம் என்கின்ற ஒரு விடயம் வருமாக இருந்தால், நாங்கள் சிங்கள தரப்போடு இணைந்து வேலை செய்ய வேண்டுமாக இருந்தால், முதலாவது எங்களுக்கு நடந்த அநீதிகளை, இன அழிப்பை, கொலைகளை, காணாமலாக்கப்பட்ட விடயங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அதற்கான பதிலை அவர்களால் வழங்க முடியும். எனவே பொறுப்புக்கூறல் என்பது அங்கிருந்து தான் பிறக்கிறது. இன்று வரை இந்த சிங்கள அரசு எந்த ஒரு விடயத்தையும் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. ஏற்றுக்கொண்டால் மாத்திரமே அடுத்த நிலை நோக்கி நாங்கள் முன்னேற முடியும். எனவே பொறுப்புக்கூறல் என்பவற்றை தட்டி கழித்து விட்டு தமிழர்களுக்கான ஒரு அரசியலை நாங்கள் செய்துவிட முடியாது. குறிப்பாக முஸ்லிம் மக்களுடைய ஜனாசா எரிக்கப்பட்ட தொடர்பாக நாங்கள் ஒரு பொறுப்புக்கூறலை இந்த அரசிடமிருந்து மிக நீண்ட காலமாக கேட்டுக்கொண்டிருந்தோம். இன்று ஜனாதிபதி மன்னிப்பு கேட்டிருக்கின்றார், அது பிழை என்று ஒத்துக்கொண்டிருக்கின்றார். அதே போன்ற பல பொறுப்பு கூறல்கள் தமிழர் தரப்பிலிருந்து கேட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு காத்திரமான பதில்கள், நீதி வழங்கும் பொறிமுறை, தண்டனை வழங்கும் பொறிமுறை எல்லாம் ஏற்படுத்தப்பட வேண்டும். அது எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
இலங்கையின் சொத்துக்கள் சர்வதேச நாடுகளுக்கு, குறிப்பாக இந்தியா, சீனா போன்ற நாடுகளுக்கு தொடர்ச்சியாக விற்பனை செய்யப்படுவதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பில் உங்களுடைய அணுகுமுறை என்ன?
இந்தியா மற்றும் சீனாவினுடைய ஆதிக்கம் என்பது இலங்கைக்கு எந்த காலத்திலும் பொருத்தமாக இருக்காது. இலங்கையினுடைய பொருளாதாரத்தை அது படுகொலியில் தள்ளுவதாகத்தான் இருக்கும் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். சீனாவினுடைய ஆதிக்கத்தை தடுப்பதற்காக இந்தியா மிக மோசமான தங்களுடைய வியாபார ஆதிக்கங்களை இலங்கையில் செலுத்திக் கொண்டே இருக்கின்றது. உதவிகளுக்கூடாக இடங்களை கைப்பற்றுவது, தன்னை நிலைநிறுத்துவது, இந்துத்துவாவை பரப்புவது என்று இன்றிருக்கின்ற அரசாங்கம் மிக மோசமான நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. சீனாவாகட்டும் இந்தியாகட்டும் இலங்கையினுடைய இறைமையை மீறுகின்ற செயல்களை தொடர்ச்சியாக செய்ய முடியாது. எப்படி இந்தியாவில் நாங்கள் சென்று அவர்களுடைய நாட்டிற்குள் சில விடயங்களை செய்ய முடியாது, எந்த ஒரு விடயத்தையுமே செய்ய முடியாதோ அதே போல் அவர்களுக்கும் இந்த நாட்டில் இப்படியான வேலைகளை செய்வதற்கு அனுமதி இல்லை. அவர்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய நிலங்களை வாங்கி கொண்டிருக்கின்றார்கள், இங்கிருக்கின்ற அரசியலில் செல்வாக்கு செலுத்துகின்றார்கள், ஒரு ஆதிக்க சக்தியாக இருக்கின்றார்கள். அவர்களும் ஒரு அடக்குமுறையாளர்களாகத்தான் பார்க்கப்பட வேண்டியவர்கள். எனவே அவர்களுடைய இந்த நடவடிக்கைகளுக்கு போதிய அளவிலே எதிர்ப்பு இல்லாமல் இருக்கின்றது, ஒரு பயம் இருக்கின்றது, இணைந்து செயற்பட வேண்டும் என்ற சிந்தனை இருக்கின்றது. ஆனால் அவர்களுக்கு அவர்களுடைய நீண்டகால இலக்கு இலங்கை என்கின்ற நாட்டை தங்களுடைய முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற ஒரு இலக்காக இருக்கும் பொழுது அதனை நாங்கள் நிச்சயமாக எதிர்க்க வேண்டும். அந்த விடயத்துக்கு எங்களுடைய எதிர்ப்பு மிகவும் அவசியமானது. இல்லாவிட்டால் அவர்கள் எங்களுடைய பொருளாதாரம், எங்களுடைய அரசியல் கலாச்சாரம் அனைத்தையும் திருடி விட்டு செல்லக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கு.
2 வருடங்களுக்கு முன்னர் மக்கள் வீதியில் இறங்கி போராடியதற்கான காரணங்கள் தீர்க்கப்பட்டு விட்டதாக இப்போது அரசாங்க தரப்பில் கூறப்படுகின்றது. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
தீர்க்கப்படவில்லை. இந்த நாட்டில் மக்கள் இறங்கியது ஒரு பொருளாதார பிரச்சனை தொடர்பாக பொருளாதார பிரச்சனை மேலும் வலுவடைந்திருக்கின்றது. மக்களுடைய அன்றாட செலவுகள் மிக மோசமாக ஏறி இருக்கின்றது. குறிப்பாக 2 மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் வறுமை கோட்டுக்குள் புதிதாக தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். மக்கள் மிகுந்த சிரமத்தில் வாழ்கின்றார்கள். அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத மக்கள் தொகை வெகுவாக அதிகரித்திருக்கின்றது. இடைநிலை வர்க்கத்தினர் கூட தங்களுடைய ஊதியத்திலே எந்தவித பகுதியையும் சேர்க்க முடியாத ஒரு நிலை உருவாகி இருக்கின்றது. எதிர்காலம் தொடர்பாக மிகப்பெரிய பயம் உருவாகி இருக்கின்றது. கடவுச்சீட்டு பெறுகின்ற அலுவலகத்திலே மக்கள் தொகை நிறைந்து வழிகின்றது. நாட்டை விட்டு வெளியேறுகிற இளைஞர்களுடைய தொகை அதிகரித்திருக்கின்றது. எந்த விடயம் இங்கு தீர்க்கப்பட்டதாக இவர்கள் கூறப்படுகின்றார்களோ அந்த விடயத்தின் மேல் நம்பிக்கையேற்று அதனை தீர்வாக ஏற்றுக்கொள்ளாமல் மக்கள் மிகுந்த கடினமான சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். இதைவிட மோசமான நிலை வந்துவிடும் என்று பயமுறுத்தி மக்களை இந்த மோசமான நிலையை மறக்கடிக்க செய்கின்ற ஒரு தந்திரோபாயத்தை இந்த அரசாங்கம் கையாண்டு கொண்டிருக்கின்றது. அதற்கு அர்த்தம் இந்த நாடு ஒரு சிறந்த இடத்தை எட்டிவிட்டது என்பது அல்ல. இந்த நாடு மிக மோசமான அதல பாதாளத்தில் இருக்கின்றது. கடன் வாங்கி இந்த நாடு என்று தன்னை இயக்கிக் கொண்டிருக்கின்றது. IMF கடன், சர்வதேச நாணய நிதியத்தினுடைய கடன் நீண்டகால போக்கில் எங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக அமையும். இலங்கையினுடைய வரி கொள்கைகள் மிகவும் மோசமாக இருக்கின்றது. நேரடி வரியை விட நேர் மறையான நேர் எதிரான வரிகள், அதாவது பொருட்கள் சேவைகள் மீதான வரிகள் மிகவும் அதிகமாக இருக்கின்றது. அனைத்து மக்களின் மேல் சுமத்தப்படுகின்ற வரிச்சுமை மிக அதிகமாக இருக்கின்றது. எனவே இலங்கை எந்த விதத்திலும் பொருளாதார ரீதியாக மீட்சி அடையவில்லை, வரிசைகள் மட்டும் இல்லாமல் போயிருக்கின்றது. அதன் அர்த்தம் பொருளாதார நிலையாக ஒரு சிறந்த இடத்தை இலங்கை அடையவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சர்வதேச நாணய நிதியத்தினுடைய கடன்களை நம்பித்தான் இலங்கை அரசாங்கம் சென்று கொண்டிருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது.
சாரி,
இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
நிச்சயமா அது ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போன்று இலங்கையினுடைய இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வாக இவர்கள் சர்வதேச நாணய நிதியத்தை முன்வைக்கின்றார்கள். அந்த கடன்களை நம்பி இயங்குகின்றார்கள். அந்த கடன்களை நம்பி ஒரு நாட்டை முன்னிறுத்துவது எந்த அடிப்படை மற்ற ஒரு செயல். இந்த நாட்டிலே நீங்கள் வந்து அனைத்து விடயத்திற்கும் இறக்குமதியை நம்பி இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. அரிசி முதல் பருப்பு முதல் கிழங்கு வரை அனைத்தும் இறக்குமதி செய்யப்படுகின்றது. எனவே இறக்குமதி கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அதேபோல் உள்நாட்டில் உற்பத்தி மிக அதிக அளவிலே பெருக வேண்டும். பால் உற்பத்தி எல்லாம் இன்று இந்தியாவினுடைய அமுலில் இருந்து வாங்குவதற்காக அமுல் என்கின்ற நிறுவனம் இலங்கைக்குள் காலடி எடுத்து வைத்திருக்கின்றது. எனவே இப்படி நாங்கள் உள்நாட்டில் சிறப்பாக செய்யக்கூடிய தொழில்கள் கூட, சிறப்பாக இயங்கக்கூடிய உற்பத்திகள் கூட, விவசாய பொருட்கள் கூட சர்வதேசத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டுக் கொண்டிருக்கு. எனவே எங்களிடம் போதிய அளவில் டொலர் இல்லை, எங்களுடைய ஏற்றுமதி வருமானம் போதாமல் இருக்கின்றது. எனவே சென்மதி நிலுவை என்கின்ற ஏற்றுமதி வருமானத்திற்கும் இறக்குமதி செலவிற்கும் இடையிலான அந்த விகிதாசாரம் எப்பொழுதும் நேர்மறையாக எங்களுக்கு இருக்கிறது, அது மறைப்பெறுமதியில் இருக்கின்றது. இந்த மறை என்பது மாற வேண்டும். அது ஒரு நேர் இலக்கத்திற்கு வர வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய ஏற்றுமதி வருமானம் அதிகரிக்க வேண்டும், இறக்குமதி செலவு கட்டுப்படுத்தப்பட வேண்டும். இறக்குமதி செலவை கட்டுப்படுத்துவதற்கு எந்தவித திட்டமும் இல்லை, ஏற்றுமதி வருமானத்தை அதிகரிப்பதற்கான எந்தவித முயற்சியும் இல்லை. இது ரெண்டும் இல்லாமல் வெறுமனே கடனை நம்பி இயங்கிக் கொண்டிருந்தால் இந்த நாடு மீண்டும் அதே இடத்தில் தான் போய் நிற்கும் என்பதை தான் பொருளாதார நிபுணர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அது உண்மையும் கூட. எனவே IMF இடம் கடனை வாங்கி இந்த நாட்டை முன்னேற்றியதாக காட்டிக் கொண்டிருப்பது ஒரு மிக தற்காலிகமான ஒரு செயல். அது மிக குறுகிய காலத்திலே எங்களுக்கு மீண்டும் ஒரு பாரிய பிரச்சனைக்குள் எங்களை கொண்டு சென்றுவிடும். எனவே நிரந்தர தீர்வு தொடர்பாக இங்கு யாரும் பேசவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
நன்றி திரு ராஜீவ்காந்த் அவர்களே. உங்களுடைய கடுமையான வேலை பளுவுக்கு மத்தியிலும் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த அருமையான நேர்காணலை வழங்கியமைக்காக லண்டன் உயிரோடை தமிழ் வானொலி மற்றும் காட்சி ஊடகத்தின் சார்பில் உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம்.
மிக்க நன்றி, உங்களுடைய வாய்ப்புக்கு நன்றி. என்னுடைய வேலைகள் இருந்தாலும் கூட நிச்சயமாக ஊடகத்தில் சில கருத்துக்களை தெரிவிப்பது மிகவும் தேவையான ஒன்று. எங்களுடைய நிலப்பாடுகள் மக்களுக்கு சென்று சேர வேண்டும். எனவே உங்களுடைய இந்த பணிக்கு என்னுடைய மிக்க நன்றிகள். பொறுமையாக என்னிடம் இவ்வளவு நேரம் கேள்வியை கேட்டதற்கும் எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கியமைக்கும் மிக தாழ்மையான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.